நம்ம இந்த வீடியோவில் குரூப் 2ல் கேட்டால் ஒரு கொஸ்டின் பற்றி பார்க்க போகிறோம். சம் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதில் கொடுத்துருக்க டேட்டாவாக கரெக்டாக போட்டால் ஆன்சர் வந்துடும். ஃபஸ்ட்டு பாருங்கள், 9 வண்ண பெட்டிகள் சிவப்பு, கருப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், நீலம், ஆரஞ்சு, ஊதா, இளம் சிவப்பு இருக்கின்றன. ஆனால் அதே வரிசையில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அதாவது 9 பெட்டி இருக்குது, வண்ண பெட்டி இருக்குது, இந்த வரிசையில் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பாருங்கள், 5 பெட்டிகள் சிவப்பு மற்றும் வெள்ளை பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. 5 பெட்டிகள் சிவப்பு மற்றும் வெள்ளை பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளன. அவங்க கொஸ்டின் கேட்டது வந்து எந்த பெட்டி கருப்பு பெட்டிக்கு மேலும் கீழும் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 5 பெட்டிகள் சிவப்பு மற்றும் வெள்ளை பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளன. சிவப்பு பெட்டி, வெள்ளை பெட்டி, இதுக்கு இடையில 5 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மஞ்சள் பெட்டியை வெள்ளை பெட்டிக்கு உடன் மேலே வைக்கப்பட்டுள்ளது. இப்போது இது வந்து நம்ம இப்படி எழுதியிருக்கோம். மேலேருந்து கீழே வரணும்னா சிவப்பு, அடுத்து 5 இது வரும், அடுத்து வெள்ளை. மஞ்சள் பெட்டி வந்து வெள்ளை பெட்டிக்கு உடன் மேலே வைக்கப்பட்டுள்ளது. அப்போது இந்த இடத்துல மஞ்சள் வருதுன்னு வச்சுக்கிட்டா, அடுத்து பாருங்க, 3 பெட்டிகள் மட்டுமே மஞ்சள் மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ளது. மஞ்சள் இங்கே இருக்கா? 3 பெட்டிகளை மட்டுமே மஞ்சள் மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ளது. இப்போது 3 இதை விட்டுட்டு அதுக்கு மேலே பச்சைன்னு எழுதுவோமா? அடுத்து பாருங்க, சிவப்பு மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ள பெட்டிகளின் எண்ணிக்கையிலேயே. இப்போ சிவப்பு பச்சை இந்த 2 பெட்டி எடுத்தோம்னா இதுக்கு இடையில உள்ள பெட்டிகளின் எண்ணிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு சிவப்புக்கு அடுத்து பச்சை வருது, அப்போ இடையில வந்து பெட்டி வரலை. அப்போது நம்ம இந்த இது வந்து இப்படி எடுக்கக்கூடாது. சிவப்பு மற்றும் வெள்ளை பெட்டிகள்னு சொல்லியிருக்காங்களா, அந்த 5 பெட்டியை வந்து நம்ம சிவப்பு அதுக்கடுத்து 5க்கு அடுத்து வெள்ளை எழுதும்போது இந்த சிவப்புக்கும் பச்சைக்கும் இடையில நமக்கு பெட்டிகள் வரலை. ஆனால் சம்மில் வந்து சிவப்பு மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ள பெட்டிகளின் எண்ணிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி எடுக்காமல் சிவப்பு வெள்ளை தானே, வெள்ளை அடுத்து 5 இது சிவப்பு, இப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு இங்கே வந்து சரியாக வரலை. அதனால் நம்ம வெள்ளை பெட்டி அடுத்து 5 இது கழித்து சிவப்பு பெட்டின்னு எழுதியிருக்கோம். இப்போ அடுத்து பாருங்கள், இது இது முடிச்சாச்சு. அடுத்து மஞ்சள் பெட்டியை வெள்ளை பெட்டிக்கு உடன் மேலே வைக்கப்பட்டுள்ளது. வெள்ளை பெட்டிக்கு மேலேனா நமக்கு இந்த சைடு வரும். இங்கே வந்து என்னது? மஞ்சள். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க?
3 பெட்டிகள் மட்டுமே மஞ்சள் மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ளது. பச்சை சொல்லியிருக்காங்க, அது வந்து என்ன சொல்லியிருக்காங்க? 3 பெட்டிகள் மட்டுமே மஞ்சள் மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ளது. 1 2 3, 3 இதுக்கு அடுத்து என்ன இருக்குது? நமக்கு பச்சை இருக்குது. அடுத்து பாருங்கள், சிவப்பு மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ள பெட்டிகளின் எண்ணிக்கையிலேயே கருப்பு மற்றும் மஞ்சள் பெட்டிகளுக்கு இடையில் உள்ளது. சிவப்பு மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ள பெட்டிகளின் எண்ணிக்கை என்னது? சிவப்பு பச்சை. 2 இது விட்டு நமக்கு பச்சை இருக்குது. பெட்டிகளின் எண்ணிக்கையிலே கருப்பு மற்றும் மஞ்சள் பெட்டிகளுக்கு இடையில் உள்ளது. மஞ்சள் இருக்கா? கருப்பு அப்போ என்ன வரும்? 2 இது விட்டு கருப்பு வரும். 1 2 விட்டு இந்த இடத்துல நமக்கு கருப்பு வரும். அடுத்து பாருங்க, நீல பெட்டி கருப்பு பெட்டிக்கு கீழே வைக்கப்பட்டுள்ளது, ஆனால் அது அடியில் வைக்கப்படவில்லை. இப்படி மேலேருந்து இது வந்து மேலேருந்து போகுது, கருப்புக்கு கீழே இருக்குது, ஆனால் அடியில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போது கடைசி இதாக வராது. அடுத்து பாருங்கள், இதிலிருந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீல பெட்டி கருப்பு பெட்டிக்கு கீழே இருக்குது, ஆனால் அது வந்து அடியில் வைக்கப்படவில்லை. 4 பெட்டிகளுக்கு மேல் மஞ்சள் மற்றும் நீல பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த நீல பெட்டி வந்து 4 பெட்டிகளுக்கு மேல், இப்போ மஞ்சள்லேருந்து கணக்கு பண்ணும்போது அதான் கொடுத்துருக்காங்க, 4 பெட்டிகளுக்கு மேல் மஞ்சள் மற்றும் நீல பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளது. இப்போது கீழே அடியில் வராதுன்ட்டாங்க. நீல பெட்டி கருப்பு பெட்டிக்கு கீழே வைக்கப்பட்டுள்ளது, ஆனால் அது அடியில் வைக்கப்படவில்லை. அடியில் வைக்கப்படலைன்னா இந்த இடத்துல வராது. அப்போது நமக்கு இந்த 2 இடத்துல வரணும், ஏன்னா கருப்புக்கு கீழே தான் சொல்லிட்டாங்க. அப்போது இங்கே இல்லாட்டி இங்கே நீலம் வரலாம். அதுக்கப்புறம் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், 4 பெட்டிகளுக்கு மேல் மஞ்சள் மற்றும் நீல பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளது. மஞ்சளுக்கும் நீலத்துக்கும் இடையில 4 பெட்டிக்கு மேலே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த இடத்துல நீலம் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா 1 2 3 4 தான் வருது. அவங்க என்ன சொல்லிட்டாங்க? 4 பெட்டிகளுக்கு மேல் சொன்னதுனால நமக்கு இந்த இடத்துல நீலம் வரும். அடுத்து பாருங்க, ஒரு பெட்டி நீல பெட்டிக்கும் ஆரஞ்சு பெட்டிக்கும் இடையில் வைக்கப்பட்டுள்ளது. இது நீலம், நீல பெட்டிக்கும் ஆரஞ்சு பெட்டிக்கும் இடையில் வைக்கப்பட்டுள்ளது ஒரு பெட்டி. இப்போ இங்கே ஆரஞ்சுன்னு இருந்ததுன்னா ஆரஞ்சுக்கும் நீலத்துக்கும் இடையில சிவப்பு வந்துருமா? நம்ம இந்த சைடு கொண்டு போக முடியாது. ஏன்னா இந்த சைடு கொண்டு போனால் ஏற்கனவே இங்கே வந்து இந்த இடத்துல கொண்டு போக முடியாது. நீலத்துக்கும் ஆரஞ்சுக்கும் இடையில ஒரு பெட்டி வேணும். அப்போங்கும்போது நம்ம இந்த சைடு தான் இதை கொண்டு போகணும். அடுத்து பாருங்க, இளஞ்சிவப்பு பெட்டி ஊதா பெட்டிக்கு மேல் வைக்கப்பட்டுள்ளது. நமக்கு இன்னும் 2 கலர் தான் இருக்குது, இளஞ்சிவப்பு ஊதா. இதில் என்ன சொல்லிட்டாங்க? இளஞ்சிவப்பு தான் ஊதா பெட்டிக்கு மேலே வரணும்னு சொல்லிட்டாங்க. இதுதான் மேலே வரணும். நம்ம இதை வந்து இப்படி எழுதணும் அப்படின்னா மஞ்சள், இது வந்து வெள்ளை, இங்கே தான் எழுதணும் இன்னொரு கலரு. அடுத்து வந்து கருப்பு, அடுத்து பச்சை, அடுத்து ஒரு இது எழுதணும். அடுத்து வந்து நீலம் இருக்கா, நீலம், அடுத்து சிவப்பு, அடுத்து ஆரஞ்சு. மேலே தான் இளஞ்சிவப்பு. அப்போது இந்த இடத்துல இளஞ்சிவப்பு எழுதுவோம். அடுத்து ஊதா. இதை ஏன் இப்படி எழுதுகிறோம் அப்படின்னா அவங்களே கொடுத்துட்டாங்க, இளஞ்சிவப்பு பெட்டி ஊதா பெட்டிக்கு மேல் வைக்கப்பட்டுள்ளது. ரெண்டு தான் கேப் இருக்குது. ஊதாக்கு மேலே இளஞ்சிவப்பு வரணும். அதனால் நம்ம மேலே இளஞ்சிவப்பு கீழே ஊதான்னு எழுதிட்டோம். அடுத்து அவங்க கேட்டிருக்கிறது வந்து எந்த பெட்டி கருப்பு பெட்டிக்கு மேலும் கீழும் இருக்கும். கருப்பு பெட்டியை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். மேலே என்ன இருக்குது? இளஞ்சிவப்பு, கீழே வந்து பச்சை. அப்போது ஏ தான் கரெக்டு, இளஞ்சிவப்பு மற்றும் பச்சை. இப்போ வந்து இதை வந்து இன்னொரு தடவை பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம், 5 பெட்டிகள் சிவப்பு மற்றும் வெள்ளை பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளனன்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை தான் எழுதணும். ஏன் ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். அந்த படி சிவப்பு வெள்ளை போட்டோம்னா நமக்கு ஆன்சர் வராது. வெள்ளைக்கு அடுத்து 5, 3 4 5, 5க்கு அடுத்து என்னது? சிவப்பு மற்றும் வெள்ளை. வெள்ளை முதல் எழுதிட்டோமா, அடுத்து சிவப்பு. அடுத்து பாருங்க, மஞ்சள் பெட்டியை வெள்ளை பெட்டிக்கு உடன் மேலே வைக்கப்பட்டுள்ளது. மேலேங்கும்போது நமக்கு இங்கே சைடில் வந்து வரும் என்னது? மஞ்சள். அடுத்து பாருங்க, 3 பெட்டிகள் மட்டுமே மஞ்சள் மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ளது. ஏற்கனவே மஞ்சள் இருக்குது, அடுத்து பச்சை. இப்போ பச்சைக்கும் மஞ்சளுக்கும் இடையில 3 பெட்டி இருக்கணும். 1, அடுத்து 2, 3. 3 பெட்டிக்கு அடுத்து நமக்கு இங்கே வர்றது வந்து பச்சை.
அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. சிவப்பு மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ள பெட்டிகளின் எண்ணிக்கையிலேயே கருப்பு மற்றும் மஞ்சள் பெட்டிகளுக்கு இடையில் உள்ளது. இப்போ சிவப்புக்கும் பச்சைக்கும் என்ன இடையில எத்தனை பெட்டி இருக்குது? 2 பெட்டி. இதே இதுதான் கருப்பு மற்றும் மஞ்சள் பெட்டிகளுக்கு இடையில் உள்ளது. மஞ்சள் இருக்குது, அப்போ கருப்புக்கு வந்து 2 இது விட்டு இங்கே எழுதுவோமா? கருப்புன்னு எழுதுவோம். அடுத்து பாருங்க, நீல பெட்டி கருப்பு பெட்டிக்கு கீழே வைக்கப்பட்டுள்ளது, ஆனால் அது அடியில் வைக்கப்படவில்லை. கருப்புக்கு கீழே இருக்குது. கீழங்கும்போது நமக்கு இன்னும் 3 இது வரும். அதில் கரெக்டாக என்ன சொல்லிட்டாங்க? அடியில் வந்து வைக்கப்படவில்லைன்ட்டாங்க. அப்போது இந்த இடத்துல வந்து நமக்கு நீல பெட்டி வராது. அடுத்து அதே இது என்ன சொல்லியிருக்காங்க? 4 பெட்டிகளுக்கு மேல் மஞ்சள் மற்றும் நீல பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளது. நமக்கு அடியில் வராது. அப்போது நீலம்ங்கிறது வந்து இங்கேயும் வரலாம், அப்படி இல்லாட்டி இங்கேயும் வரலாம். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க? 4 பெட்டிகளுக்கு மேல் மஞ்சள் மற்றும் நீல பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளது. சப்போஸ் இந்த இடத்துல நீலம் நம்ம எழுதணும் அப்படின்னா மஞ்சளுக்கும் இதுக்கும் 4 பெட்டிக்கு மேலே இருக்கணுமா? 1 2 3 4 தான் வரும். இந்த இடத்துல நீலம் எழுதணும்னா 4க்கு மேலே வரணும்னா நம்ம இந்த இடத்துல தான் நீலம் எழுதணும். இதில் நீலம் வராது. அடுத்து பாருங்க, ஒரு பெட்டி நீல பெட்டிக்கும் ஆரஞ்சு பெட்டிக்கும் இடையில் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு பெட்டி நீல பெட்டிக்கும் ஆரஞ்சு பெட்டிக்கும் இடையில வைக்கப்படுது. இந்த சைடு நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு பெட்டி இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆரஞ்சு நம்ம எழுத முடியாது, ஏற்கனவே பச்சை இருக்குது. அப்போது நம்ம இந்த சைடு தான் ஆரஞ்சுன்னு எழுத முடியும். ஏன்னா நடுவில் ஒரு பெட்டி இருக்குன்ட்டாங்க, அதனால் நம்ம இந்த சைடு எழுதிருக்கோம். இந்த சைடு ஏற்கனவே அந்த இடத்துல வந்து பச்சை இருக்குது. அடுத்து பாருங்கள், இளஞ்சிவப்பு பெட்டி ஊதா பெட்டிக்கு மேல் வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் 2 தானே, இளஞ்சிவப்பும் ஊதாவும் இப்படி இருந்து போகும்போது நமக்கு மேலே தான் இளஞ்சிவப்பு வரும். இப்போ இங்கே வந்து இளஞ்சிவப்பு, இங்கே வந்து ஊதா. இப்போ என்ன கேட்டிருக்காங்க நமக்கு? எந்த பெட்டி கருப்பு பெட்டிக்கு மேலும் கீழும் உள்ளது? இது கருப்பு, மேலே என்ன இருக்குது? இளஞ்சிவப்பு, கீழே என்ன இருக்குது? பச்சை. அப்போ ஆப்ஷனில் ஏ தான் கரெக்டு.